உத்தராகண்ட் மாநிலம் கேதார்நாத் கோயிலுக்குச் சென்ற தனியார் ஹெலிகாப்டர் ஒன்றில் திடீரென தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனால் விமானி சிக்கலான சாலை ஒன்றில் ஆபத்தான முறையில் தரையிறக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. கேஸ்ட்ரல் ஏவியேஷனின் ஏ டபிள்யூ நூற்று பத்தொன்பது ரக ஹெலிகாப்டர் ஜூன் ஏழாம் தேதி மதியம் ஒன்று மணிக்கு படாசு ஹெலிகாப்டர் தளத்திலிருந்து புறப்பட்டது. கேதார்நாத் செல்ல நாற்பத்தைந்து முதல் ஐம்பது நிமிடங்கள் ஆகும் நிலையில் ஹெலிபேடில் இருந்து புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே ஹெலிகாப்டரின் கட்டுப்பாட்டில் சிக்கல் இருந்ததை விமானி கவனித்துள்ளார். இதற்கு தக்கவாறு ஹெலிபேடை ஒட்டிய சாலையிலேயே ஹெலிகாப்டரை தரையிறக்க அவர் முடிவு செய்தார். அந்த ஹெலிகாப்டர் ருத்ரபியாக் மாவட்டம் குப்ட்காஷி பகுதியில் உள்ள பிரதான சாலையில் தரையிறக்கப்பட்டது. இதில் அதன் வால் பகுதி சாலையில் நின்று கொண்டிருந்த ஆளில்லாத காரை சேதப்படுத்தியது. இந்த சம்பவத்தில் ஹெலிகாப்டரில் இருந்த ஐந்து பயணிகளும் உயிர் தப்பினர். விமானி கேப்டன் ஆர் பி எஸ் சோதி முதுகுவலி ஏற்பட்டதால் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். கடந்த மே எட்டாம் தேதி உத்தரகாசி மாவட்டத்தில் உள்ள கங்னானி அருகே கங்கோத்ரி கோயிலுக்குச் சென்று கொண்டிருந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதில் ஐந்து பெண்கள் மற்றும் விமானி உட்பட ஆறு பேர் இறந்தனர். இந்த நிகழ்வுக்குப் பிறகு கேதார்நாத்துக்கு ஹெலிகாப்டர்கள் செல்வது நிறுத்தப்பட்டிருந்தது. தற்போது மீண்டும் தொடங்கிய நிலையில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது.